Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழில் இருக்க டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து இருக்குது. ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா ஜிகேல சயின்ஸ் தனியாக, சோசியல் தனியாக நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நூற்றம்பது கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் வைஸாக வந்து கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் டெஸ்ட்டு எழுதி பார்த்துக்குங்க. சரிங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சி ரா அரங்கநாதன். ஆறாம் திணை என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆன்சர் டி ஆ முத்துலிங்கம். விசித்திர சித்தன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். தமிழே உயிரே வணக்கம், தாய்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் கவிஞர் காசி ஆனந்தன். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஏ தொல்காப்பியர். திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் முடியரசன். காந்தியடிகள் யாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என கூறினார்? ஆன்சர் பாரதியாரை. கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer A S Ramakrishnan. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? ஆன்சர் கைலாஸ் சத்யார்த்தி. தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? Answer A S Ramakrishnan. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாலகங்காதர திலகர். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஏ பாரதியார். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடியவர் யார்? ஆன்சர் சி நாமக்கல் கவிஞர். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயர் துடைக்க பாடுபட்டவர் யார்? ஆன்சர் ஏ முத்துராமலிங்க தேவர். அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என புகழப்படுபவர் யார்? Answer Jules Verne.
கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer C Bharathidasan. Nannool என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பவணந்தி முனிவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்கள் மலை அருவி என்னும் நூலாக தொகுத்தவர் யார்? ஆன்சர் கிவா ஜெகநாதன். தன் பொருணை புனல் நாடு என்று கூறியவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நாதமுனி. இதய ஒளி என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer T K Chidambaranathar. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? Answer B Bharathiyar. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer D Tolkappiyar. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer B Alangudi Somu. கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமர குருபரர். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் யார்? ஆன்சர் சேர மன்னர்கள். ஊசிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மீரா. பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer C MGR. எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி, நதீஸ்வர கண்ணி முதலான நூல்களை இயற்றியவர் யார்? Answer D Gunangudi Mastan Sahib. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கியவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என கூறியவர் யார்? ஆன்சர் ஏ சாகித்யலிங்கம். இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சேவை சண்முகம். தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் மதுரை சொக்கநாதர். தமிழ் விடு தூதுவில் யார் மீது பெண் காதல் கொள்கிறாள்? ஆன்சர் மதுரையில் வீற்றிருக்கும் சொக்கநாதர் மீது.
செகுலாரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? Answer B George Holyoake. சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்ற யாருடைய எளிய வாக்கியம் சமய சார்பின்மை கருத்தை விளக்குகிறது? ஆன்சர் பி கவிஞர் இக்பால். எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என்று கிமு மூன்றாம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் யார்? ஆன்சர் அசோகர். இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? Answer B Chennai. பண்புடைமையாவது யாவர் மட்டும் அன்பினராய் கலந்து ஒழுகுதலும் அவரவர் விருப் விருப்பத்திற்கு புரிதலும் பகுத்து உண்டலும் பழிநாணலும் முதலான நற்குணங்கள் பலவும் உடைமை என்று கூறியவர் யார்? Answer C Pariperumal. Sapiens அறிவுடையோன் எனப்படும் லட்சிய புருஷனை போற்றி வந்த நாடு எது? ஆன்சர் இத்தாலி. முத்தொள்ளாயிரம் எந்த பாவகையால் இயற்றப்பட்டது? ஆன்சர் வெண்பா. கரிசல் இலக்கியம் பற்றி எழுதத் தொடங்கியவர் யார்? ஆன்சர் கு அழகிரிசாமி. கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது எந்த ஆண்டு கிடைத்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. உனதருளை பார்ப்பன் அடியேனே யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் கூறியது. தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆவூர் மூலங்கிழார். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக கூறியவர் யார்? ஆன்சர் பெருந்தலை சாத்தனார். பவணந்தி முனிவரின் உருவச்சிலை ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஊரில் உள்ளது? ஆன்சர் மேட்டுப்புதூர். சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆய் ஆண்டிரன் பற்றி குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் ஏணிச்சேரி முடமோசியார். யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பொண்டாட்டி, வன்னியில் என் தந்தை என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் வ ஐ சா ஜெயபாலன்.
ஆறாம் திணை என்பது என்ன? ஆன்சர் பனியும் பனி சார்ந்த இடமும். பாரதியார் தமிழாசிரியராக பணியாற்றிய பள்ளி எது? ஆன்சர் மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளி. நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடலை மட்டும் பாடியவர் யார்? ஆன்சர் போதனார். சென்னை மாகாணத்தில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிகள் பற்றி யார் காலத்தில் ஆய்வு நடத்தப்பட்டது? ஆன்சர் தாமஸ் மன்றோ காலத்தில். தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறையில் துணை பதிவாளராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் பூமணி. பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று போற்றியவர் யார்? ஆன்சர் சீவை தாமோதரனார். பரிதிமாற் கலைஞர் எழுதிய தனிப்பாசுர தொகை என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer G U Pope. கவி கண்காட்டும் என்று கூறுபவர் யார்? ஆன்சர் இளம்பூரணார். சிதம்பர ஸ்மரண என்ற நூலை எழுதியவர் யார்? Answer A Balachandran Sullikkadu. Bharathathai என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அசலாம்பிகை அம்மையார். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டியவர் யார்? ஆன்சர் ராபி சேதுப்பிள்ளை. ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சையில் பொறிக்கப்பட்ட சாசனம் ஒன்றில் யாரை பற்றின குறிப்பு உள்ளது? ஆன்சர் சர்வசிவ பண்டிதர் பற்றி. உவேசா என்ற பெயரில் நூலகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திரும திருவியான் திருவான்மூரில் திருவான்மூரில் திறக்கப்பட்டுள்ளது. சுரதாவின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ராசகோபாலன். பஞ்ச காப்பியம் என்னும் சொற்றொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தமிழ்விடு தூது. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர் என்பது எந்த நூலினுடைய பாவிகமாகும்? ஆன்சர் சிலப்பதிகாரம். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கவிமணி. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்?
ஆன்சர் நெல்லை சு முத்து. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Answer C Bharathiyar. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காமராஜர். சிறந்த நூலகர்களுக்கு எந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது? ஆன்சர் சாரா அரங்கநாதன் விருது. அறுவடை திருநாள் குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் எந்த பெயரில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் உத்தராயன். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ தாராபாரதி. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் தாயுமானவர் பாடல்கள். ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? ஆன்சர் சி பிம்பிசாரர். திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? Answer A Khalil Gibran. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஜாதவ் பயேங். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? ஆன்சர் ஔவையார். முதற் பாவலர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். பள்ளி மறுதிறப்பு என்ற கவிதையை கதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். யார் நினைவாக தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன? ஆன்சர் சுந்தரர் நினைவாக. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் அகநானூறு.
நெல்லையப்பர் கோவிலில் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சே பிருந்தா. மணக்கொடை வழங்கும் வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காயிதே மில்லத். முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் நான்காம் நூற்றாண்டு. படித்த மாணவன் படித்த பள்ளி இதில் எச்சவினையை எந்த எச்சவினையை சேர்ந்தது? ஆன்சர் பெயரெச்சம். காத்து நொண்டி சிந்து என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வேங்கம்பூர் சாமிநாதன். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல் வகை எது? ஆன்சர் வள்ளைப்பாட்டு. செந்தமிழ் அந்தணர் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பி ரா இளங்குமரனார். தாய்மொழி வழியாக தமிழ் பெரிதும் சிறப்பு என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிகா. தேவாரத்தை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நம்பியாண்டார் நம்பி. பதிகம் என்பது எதை குறிக்கும்? ஆன்சர் பத்து பாடல்களின் தொகுப்பு. இருபத்தோரு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? ஆன்சர் பேரியாழ். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு வகைப்படும். தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். குழல் எவ்வளவு நீளம் உடையதாக இருக்கும்? ஆன்சர் இருபது விரல் நீளம். விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? ஆன்சர் பகத்சிங். கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் யார்? ஆன்சர் அதியமானின் முன்னோர்கள். இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் மகாத்மா காந்தி. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது என்ன கிழமை? ஆன்சர் திங்கள். ஒரு நாள் கழிந்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். தொண்டைமான் யார் மீது படையெடுக்க ஆயத்தமானான்? ஆன்சர் அதியமான். கன்னிப்பாவை என்னும் நூலை இயற்றியவர் யார்?
ஆன்சர் இறையரசன். சோழநிலா என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் மு. மேத்தா. தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? ஆன்சர் ஹோக்கன். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கையை புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தமிழ் ஒளி. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவி பாடிய வளவ என்று சேக்கிழாரை போற்றியவர் யார்? ஆன்சர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? ஆன்சர் குறிப்பறிதல். தமிழ் என்னும் சொல்லில் இருந்து திராவிட என்ற சொல் உருவானது என கூறியவர் யார்? ஆன்சர் ஹீராஸ் பாதிரியார். பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் தமிழ் ஒளி. சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் பனிரெண்டாம் நூற்றாண்டு. கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? Answer B Nagalingam. Thirukkural மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? ஆன்சர் ஞானப்பிரகாசர். தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யார்? ஆன்சர் தனிநாயகம் அடிகள். சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்தது என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் கல்யாண்ஜி. பாஞ்சாலி சபதத்தினை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்பிரமணிய பாரதியார். சுயமரியாதை சுடர் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெரியார். அஞ்சல் தலைகளின் கதை என்ற நூலினை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் விமு சாம்பசிவன். ஆறாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? Answer B Kuala Lumpur. Tamil சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும் என்று பிசிராந்தையார் யாருக்கு அறிவுரை கூறினார்? ஆன்சர் கோப்பெருஞ்சோழனுக்கு. ஜெர்மனியிலிருந்து சிங்கப்பூருக்கு செல்ல நேதாஜி நீர்மூழ்கி கப்பலில் எத்தனை நாட்கள் பயணம் செய்தார்? ஆன்சர் தொண்ணூத்தோரு நாட்கள். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் கா சச்சிதானந்தன். நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் யார்? ஆன்சர் மகாகவி. கஜா புயலின் பெயரை எந்த நாடு வந்து வழங்கியது? ஆன்சர் இலங்கை. புயலிலே ஒரு தோணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ப சிங்காரம். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்?
ஆன்சர் ஏ ரா இளங்குமரனார். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் அதிவீரராம பாண்டியன். இங்கியவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்ற வரியை பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பெருமாள் திருமொழியை இயற்றியவர் யார்? ஆன்சர் குலசேகர ஆழ்வார். திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். உனக்கு படிக்கத் தெரியாது என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கமலாலயன். வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ராகுல் சாங்கிருத்தியாயன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யார்? ஆன்சர் நா முத்துசாமி. நட்சத்திரங்களின் நடுவே என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் கவிஞர் உமா மகேஸ்வரி. பரஞ்சோதி முனிவர் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருமறைக்காடு. வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணா. களஞ்சியம் என்ற குழுவை ஆரம்பித்தவர் யார்? ஆன்சர் சின்னப்பிள்ளை. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் மபொசி. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தாராபாரதி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? Answer B Vallalar. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழில் இருக்க நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி ஜிகே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு ரிவிஷன் டெஸ்ட்டு. அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.